சோற விட்டு வேற தின்னு நோயும் வந்து சாகாதீங்க. நோயும் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோயும் வந்து சாகாதீங்க. நோயும் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
முன்னோர்கள் சொன்ன சாப்பாட்டை எல்லாம் தப்பாக எண்ண வேணாம்.
ஆரோக்கியம் கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். வீட்டில செஞ்சதெல்லாம் உங்களோட நாக்குக்கு பிடிக்கலையா? ஹோட்டலில் செய்வதெல்லாம் உங்களோட கண்ணுக்கு இனிக்குதையா?
முருங்கைக்கீரை கீரதமுண்டோ?
இல்லே இல்லே.
கம்பங்கூழினை வென்றதமுண்டோ?
இல்லே இல்லே. முருங்கைக்கீரை கீரதுமுண்டோ? கம்பங்கூழினை வென்றதுமுண்டோ?
உணவே மருந்தாக
உண்டு நீ வாழு.
சோற விட்டு வேற தின்னு நோயும் வந்து சாகாதீங்க.
நோயும் வந்து போனதுன்னா
நம்ம உடம்பு என்ன ஆகுங்க?
கெட்டது தம்பி
இது வேணா தம்பி,
இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி.
கெட்டது தம்பி
இது வேணா தம்பி, இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. சத்தான கூழு முத்தான சோறு எல்லாரும் உண்ண வேணும். ஆரோக்கியம் கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். வீட்டில செஞ்சதெல்லாம் உங்கள் வீட்டில செஞ்சதெல்லாம்
ஆரோக்கியம்
இல்ல, வேற என்ன சொல்ல வேணும்? வாழ்க்கைய வாழணும்னா தினம் ஒரு காய்கனி எடுத்துக்கணும்.
வாலிபம் சிறக்கணும்னா
பொன்னாங்கண்ணி கீரைய சாப்பிடணும். நல்லது உண்ணுங்க நன்மையும் வரும்.
ஆமா ஆமா.
கண்டது தின்னா தொப்பையும் வரும்.
ஆமா ஆமா. நல்லது ஒண்ணுங்க நன்மையும் வரும். கண்டது தின்னா தொப்பையும் வரும். உணவே இல்லாம
உயிர்கள் இங்கேது. சோற விட்டு வேற தின்னு நோயும் வந்து சாகாதீங்க. நோயும் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்ன ஆகுங்க? கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. கெட்டது தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இங்க உங்களை நம்பி. சோற விட்டு வேற தின்னு நோயும் வந்து சாகாதீங்க.
நோயும் வந்து போனதுன்னா நம்ம உடம்பு என்னாகுங்க? நன்றி, வணக்கம்.